கொடைக்கானல் வடகவுஞ்சி ஊராட்சிக்கு உட்பட்ட கடமன் ரேவு பகுதியில் மருத்துவ குணமிக்க மூங்கில் குருத்துகளை மலைவாழ் மக்கள் விற்பனை செய்கின்றனர். காட்டு யானைகள் விரும்பி உண்ணும் மூங்கில் குருத்துகள் நோய் எதிர்ப்பு சக்தி மிக்கது. நுரையீரல் சார்ந்த பிரச்சினைகள், ஆஸ்துமா, இருமல், பித்தப்பை போன்ற வியாதிகளுக்கு மூங்கில் குருத்துகள் அருமருந்தாக பயன்படுகிறது. மேலும் இரத்த அழுத்த நோயாளிகள் மூங்கில் குருத்தை உணவில் சேர்த்து வர இரத்த அழுத்தம் சீராகும் என்பது அனுபவபூர்வமானது. ஏராளமான வைட்டமின்கள் அடங்கியுள்ளதால் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தவும் உதவுகிறது. மூங்கில் குருத்துகளை ஊறுகாய் செய்தும் சாப்பிடுகின்றனர். கடமன் ரேவு பகுதியில் வசிக்கும் பளியர் மலைவாழ் மக்களிடம் மூங்கில் குருத்துகள் கிடைக்கிறது.
மூங்கில் குருத்து விற்கிறேன் சார். இது வந்து நம்ம கை கால் வலிக்கு, உடம்பு வலி, கல்லடைப்பு எல்லாத்துக்குமே சிறந்த நல்லது சார். இதை வந்து பயிர்கள் போட்டு குழம்பு வச்சு சாப்பிடலாம் சார். குழம்பும் வச்சுக்கலாம் சார். இல்லைன்னா நம்ம பொரியலும் பண்ணிக்கலாம் சார். கை கால் உள்ள வலிகளுக்கெல்லாம் நல்லது சார்.
மூங்கில் குருத்தை வாழைத்தண்டு பொரியல், குழம்பு, சாம்பார் வைத்து சாப்பிடலாம். கை கால் வலிக்கு மிக சிறந்த நிவாரணியாகவும் உள்ளது. விவசாய நிலங்கள் வைத்திருக்கும் உரிமையாளர்களிடம் மலைவாசிகள் அனுமதி பெற்று இவற்றை சேகரித்து குறைந்த விலைக்கு விற்கின்றனர். இதன் மருத்துவ குணமறிந்த டூரிஸ்டுகள் மலைவாசிகளை தேடி சென்று அதிகளவு வாங்கி செல்கின்றனர்.